புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? இந்த வீடியோவில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். முதலில் புனர்பூசம் நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் ஆவார். மேலும் இதன் வடிவம் வில் போல் இருக்கும். இது இரட்டை நட்சத்திரம் ஆகும். புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்கள் மிதுனத்திலும் 4ஆம் பாதம் மட்டும் கடகத்திலும் வரும். இது ஒரு தேவகண நட்சத்திரம். இதன் மிருகம் பெண் பூனை. இதன் பறவை அன்னப்பட்சி ஆகும். இதன் தேவதை ஸ்ரீராமர். ராமர் பிறந்த நட்சத்திரமும் இது என்பது இதன் சிறப்பு எனலாம். மேலும் இதன் தமிழ் அர்த்தம் திரும்ப கிடைத்த ஒளி ஆகும். இதன் மரம் பாலில்லாத மூங்கில் மரம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் என்பதால் பலருடன் நட்பாக பழகும் இயல்பும் பொய் பேசாத குணமும் நல்ல வாக்கு வன்மையும் இருக்கும். உண்மை பேசுவதால் தங்களுக்கு லாபம் இல்லை என்றாலும் உண்மையை பேசுவார்கள். நன்றி மறக்காதவர்கள். பிறருக்கு நன்மை செய்யும் குணம் இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதிக தன்மானம் உள்ளவர்கள் என்பதால் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். சுய கௌரவத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அழகான அங்க லட்சணங்கள் அமைந்திருக்கும். சட்ட திட்டத்திற்கு உட்பட்டுதான் நடப்பார்கள். அழுத்தந்திருத்தமாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். நெடுந்தூரம் நடந்து செல்ல வேண்டும் என்றாலும் அலுத்துக் கொள்ளாமல் நடக்கும் ஆர்வம் கொண்டவர்கள். அடுத்த வேளை உணவு கிடைக்காது என்ற போதிலும் பிறரை ஏமாற்றி பிழைப்பது, சத்தியத்திலிருந்து விலகி வாழ்க்கை வாழ்வது போன்றவற்றை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் எப்போதும் செய்வது கிடையாது என்று சொல்லாம். பிறரிடமிருந்து இலவசமாக எதையும் பெற்றுக்கொள்ள மிகவும் தயக்கம் காட்டுவார்கள். ஆனால் தங்களால் முடிந்த எத்தகைய உதவிகளையும் பிறருக்கு செய்த வண்ணமே இருப்பார்கள். பெற்றோருக்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் தங்களுடைய சுகத்தைக் கூட தியாகம் செய்து விடுவார்கள். படிப்பறிவை விட அனுபவ அறிவு அதிகம் கொண்டிருப்பார்கள். எவருக்கும் அஞ்சாமல் கம்பீரமாகவும் நேர்மையாகவும் வாழ்வார்கள். சில நேரங்களில் ஏகாந்தமாக இருக்க வேண்டுமென்று நினைப்பார்கள். அதற்காகவே காடு, மலை போன்ற பகுதிகளை தேடிச் செல்வார்கள். பெண் குழந்தைகள் மீது அதிக பிரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பெண் தெய்வங்களையே அதிகம் விரும்பி வழிபடுபவார்கள். 37 வயதிற்கு மேற்பட்ட காலங்களில் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று நீண்ட காலம் வாழ்வார்கள். அமைதியை விரும்புபவராகவும் யதார்த்தமாக எதையும் நேர்மையுடன் அணுகுபவராகவும் இருப்பார்கள். கர்வமில்லாதவர்கள். கேள்வி ஞானம் அதிகம் உள்ளவர்கள்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம்.
தர்ம நெறிகளை பின்பற்றுபவர்கள். பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.